என் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்பவும் டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு வச்சு தான் ரெசிபி பண்ண போகிறோம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். எல்லா உருளைக்கிழங்கையும் ஸ்கின் எடுத்துடலாம். மேலே இருக்க ஸ்கின் எடுத்தாச்சு. இந்த மாதிரி எடுத்துட்டு தண்ணியில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் கலர் மாறாமல் அப்படியே ஒயிட்டாகவே இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம். இந்த மாதிரி நறுக்கிய பெரிய ஆனியன் ஒன்று, சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு தக்காளி, கொத்தமல்லி கொஞ்சமாக எடுத்துருக்கோம், கருவேப்பிலை கொஞ்சம், 2 பச்சை மிளகாய், பட்டாணி, பச்சை பட்டாணி முளைச்சது அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, நல்லது தான் ரொம்ப உடம்புக்கு. அதுக்கப்புறம் ஒரு முழு பூண்டை நசுக்கி வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுதான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. அதுக்கப்புறம் சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் முழு பூண்டை போட்டுக்கலாம். உரித்து வச்ச முழு பூண்டை தட்டி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், ஸோ எல்லாத்தையும் போட்டிருக்கோம். நல்லா வதக்கிடலாம். சீரகம், பூண்டு, ஆனியன் எல்லாமே வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் சீக்கிரமாக வதங்க ஆரம்பிக்கும். நல்லா கலரி கொடுத்துருங்க. ஸோ கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். முழுமையாக தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நம்ம எல்லாத்தோடும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். மீடியமாக வதக்குனா போதும். ஸோ கொஞ்சம் பெருங்காயம் தட்டிக்கலாம். பெருங்காயம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால பெருங்காயம் சேர்க்கறது ரொம்ப நல்லது. இப்போது உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் மீடியம் சைஸில் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். நான் பச்சை பட்டாணி வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம், கொஞ்சமாக முளைச்சிடுச்சு. ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் ரொம்ப ஹெல்த்தி தான், நமக்கு உடம்புக்கும் நல்லது. ஸோ எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துடலாம். ஸோ நல்லா இந்த மாதிரி கலரி கொடுத்துட்டு காரத்துக்காக நான் சில்லி வெறும் மிளகாய் தூள் தான் எடுத்திருக்கேன். சில்லி பவுடர், மஞ்சள் பொடி 1/4 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். காரம் உப்பெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் இது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து நம்ம எல்லாத்தோட வச்சு சாப்பிட்லாம் சைட் டிஷ்ஷாக. குழந்தைங்களுக்கு எப்போ பாரு பொரிச்சு கொடுக்காம இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாத்தையும் நல்லா கலரி கொடுத்துட்டு இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். நம்ம ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம்.
ஒரு 4 மினிட்ஸ் குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய உருளைக்கிழங்குலாம் நல்லா குக் ஆகிடுச்சு, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்களா தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ ரொம்பவும் டேஸ்ட்டான நல்ல ஸ்பைசியான உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சைட் டிஷ் தான் இது. ஸோ நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ரெசிபி. அதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருந்தோம், போட்டுக்கலாம். நிறைய ரெசிபிஸ் இருக்குது நம்ம சேனலில், ஒரு விசிட் பண்ணிவிட்டு வந்துடுங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.